ஏங்க, நீங்கள் மொபைலில் பேசிகிட்டு இருக்கும்போது யாரோ ஒட்டு கேட்கறது போல தெரியுதா? ஏதோ மால்வேர் நம்ம ஆப்ஸுக்கு பின்னாடி ரன் ஆகுற போல தெரியுதா? மைக்ரோஃபோன் ஆக்சஸ் செய்யப்படுகிறதா? கேமரா மேலே ஸ்க்ரீன்ல எப்போவும் இருக்குதா? உசார் மக்களே உசார். நம்முடைய ஃபோன் நம்பரை வச்சு அவங்க கம்ப்யூட்டரில் அதை குரூப்பில் ஆட் பண்ணி வச்சுட்டு அப்புறமா நம்ம எப்போ எல்லாம் வாட்ஸ்அப் எடுக்கிறோமோ அந்த வாட்ஸ்அப்பில் வர ஃபோட்டோஸ்களை எல்லாம் அவங்க சிஸ்டத்துக்கு போகிற போல செய்கிறது, நமக்கு வருகிற மெசேஜ் எல்லாம் அவங்க போய் பார்க்குறது, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறது, ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணுறது, அதன் மூலம் நம்மளுடைய ஜிமெயில் ஐடியை கண்டுபிடிக்கிறது, ஜிமெயில் ஐடியை கண்டுபிடிச்சி அதை வந்து நம்ம யூடியூப்பில் என்னென்ன ஜிமெயில் ஐடியில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, பேங்க் அக்கௌண்ட் என்னென்ன ஜிமெயில் ஐடியில் இருக்குதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சி அதில் இருந்து தாங்க திருட்டு, களவு, மோசடி எல்லாம் நடக்குது. கோவிட் கொரோனா காலத்துக்கு முன்னாடி எல்லாம் ஒரு வாட்ஸ்அப் தாங்க இருந்து, ஒரு ஃபோனில் ஒரு வாட்ஸ்அப் தாங்க இருக்கும். அதுக்கு முன்னாடி ஃபோனில் யாருமே விளையாடலை. அதுக்கு அப்புறம் தான் அந்த சீன சகோதரர்கள் எல்லாம் அங்கேருந்து நிறைய சிஸ்டங்கள் வாரதும், ப்ளூடூத் 10 மீட்டர் இடைவெளி உள்ள சிஸ்டத்தை ஸ்கேன் செய்யும். அந்த ப்ளூடூத்தை அவங்க யூஸ் பண்ணி பக்கத்தில் இருக்கிற சிஸ்டத்தை ஸ்கேன் செய்து சிஸ்டம் லாஞ்சர் மூலம் அவர்களுடைய பிளே ஸ்டோரை அந்த சிஸ்டத்தில் வந்து லான்ச் செய்து அவர்களுடைய சிஸ்டத்தை போன்று அவர்கள் யூஸ் பண்ண தொடங்கிவிட்டார்கள். முன்பெல்லாம் ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் மட்டுமே தெரியும், ஒரு வாட்ஸ்அப் லோகோ மட்டுமே தெரியும். இப்பொழுது ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் பண்ணும் போதே இரண்டாவது வாட்ஸ்அப் வந்துவிடும். ஒவ்வொரு ஆப்ஸும் இரண்டு இரண்டாக காணப்படுவதை நீங்கள் உங்கள் மொபைல்களில் பார்த்திருப்பீர்கள். பலருடைய வாழ்க்கை வசதிகளை குறைப்பது, பொருளாதாரத்தை குறைப்பது, உடல் நோய்களை உருவாக்கி அவர்களை சின்ன பின்னமாக அழிப்பது போன்ற மோசமான செயல்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்லாது ஃபோன் நம்பர் கிடைத்தவுடன் அவர்களுடைய சிஸ்டத்தில் ஆட் செய்து இந்த ஃபோனுக்கு வரும் தகவல்களை எல்லாம் திருடி திருடி, குறிப்பாக ஜிமெயில் ஐடிகளை திருடி யூடியூப், இன்ஸ்டா, ஃபேஸ்புக் போன்ற காசு வருகிற ஊடகங்களை குறிபார்த்து அவர்கள் இந்திய மக்களை முன்னேற விடாமல் செய்வதே இவர்களுடைய முக்கிய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. நம்ம ஃபோன் நம்பர் கிடைச்ச உடனே ஓகே ரெடி. நம்ம வாட்ஸ்அப் ஒரு நாள் வேலை செய்யாது பார்த்துடுங்க. Update your WhatsApp, update your வாட்ஸ்அப்னு சொல்லிகிட்டே இருக்கோம். ஆனால் வாட்ஸ்அப் வேலை செய்யாது. சரி, அதை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு தான் அடுத்து இன்ஸ்டால் பண்ணுவோம். வாட்ஸ்அப் வேலை செய்யாமல் இருந்தால் அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணும்போது அடுத்து வரும் மெசேஜ், Your security number some peoples changed அப்படி வந்து மெசேஜ் சொல்லிகிட்டே இருக்குங்க. என்னன்னா அவங்க வாட்ஸ்அப் உங்கள்கிட்ட கான்டாக்டில் உள்ளவங்கள நம்பரை எடுத்து வச்சுட்டு அவங்க வாட்ஸ்அப்பை வேலை செய்யாமல் போகிறது. அதுக்கு அடுத்து இந்த வாட்ஸ்அப் மூலம் என்னென்ன ஓடிபி வர்றதோ அவங்கள போகும்படியாக செய்வாங்க. அந்த ஓடிபி அங்கே போயிடும். நம்மகிட்ட வந்து கால்மி ஆர் டெக்ஸ்ட் மீன்னு வரும் ஒரு மெசேஜ். கால்மி பண்ணால் அடுத்து இல்லைன்னா டெக்ஸ்ட் மீ பண்ணாலும் அதுக்கு அடுத்து என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்காலே வாட்ஸ்அப்பு வேலை செய்ய தொடங்கும். அப்புறமா இந்த வாட்ஸ்அப்பில் வர ஃபோட்டோஸ் எல்லாம் ஒரு டக்குன்னு நம்ம ஃபோட்டோஸ் அனுப்பும்போது ஒரு பேஜில் டைரெக்டாக போயிடும். ஆனால் இன்னொரு பேஜ் வந்து ஸ்கிப் பண்ணி அடுத்த பேஜில் வர்றது போல் ரெண்டு இடத்துல போகிறது போல் இருக்கும். அதுபோல் ஒரு நாள் நம்ம மெசேஜ் எழுதுறது கூட ஏதாவது கமெண்ட்ஸ் பண்ணோம் தெரியுமா, இதில் இன்ஸ்டாவில் ஏதாவது கமெண்ட்ஸ் பண்ணால் கூட ஒரு நேரம் நம்ம கமெண்ட்ஸ் பண்ணுறது என்ன செஞ்சோன்னா ரெண்டு தடவை வரும். ஒரே கமெண்ட்ஸ் தான் ரெண்டு தடவை வர்றது போல் இருக்கும். அப்படியெல்லாம் வேண்டாத வேலை செய்துகிட்டே இருக்குதோ. இவங்களை யாருமே கண்டுக்கிடையில. எல்லாரும் சொல்லுவாங்க தெரியும் தெரியும்னு. ஆனால் தெரிகிறதோடு நிற்காம நம்மளுடைய வருங்கால சந்ததிகள் வந்து பாதிக்கப்படக்கூடாது. இதனால இப்போவுமே கலையிலே அதை பிடுங்கி எடுத்து எறியணுங்க. கூகுள் சிஓ, யூடியூப் சிஓ, எல்லா சிஓக்களையும் இந்த கூகுள் சீனாய்கள் வந்து உங்களை வந்து முட்டாளாக்கிட்டு இங்கே பாருங்கள், லாஸ்ட் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணும்போது எப்போவுமே லாஸ்ட்டு தான் இங்கே தான் வரும். அது ஒன்றுக்கு முன்னே வருது. உங்களை முட்டாளாக்கிட்டே இருக்குது. உங்களுடைய நிறுவனங்கள் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு எல்லாமே காரணம் இந்த சீனாய்களும் ஓநாய்களும் பின்னால் இருந்து விளையாடியதால தான் நோ வியூஸ்னு இங்கே வந்து அப்லோட் ஆகி நோ வியூஸ் வந்த உடனே இங்கே வந்து அடுத்து லோட் ஆகிட்டே இருக்குது. லோட் ஆகிட்டு நோ வியூஸ் வந்துடும். பார்த்துடுங்க எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான வாழ்க்கை முறை நடக்குதுன்னு பார்த்துடுங்க. கூகுளுக்கே வச்சிருக்கேன் ஆப்பு இந்த சீனாய்கள். இந்த சீனாய்களை ஒழித்து கட்டுங்கள், இல்லைன்னு சொன்னால் கூகுளுக்கே கஷ்ட காலம் தொடங்கிடுச்சுப்பா. கூகுளுக்கே ஆப்பு வைக்கிறான் சீனாய்கள். இவங்களுக்கு நம்ம சரியான பதிலடி கொடுக்க வேண்டாமா? யூடியூப் சிஓ, கூகுள் சிஓ யோசிங்க, இல்லைன்னு சொன்னால் வாசித்துட்டே இருங்க. வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ தாங்க இப்போ சென்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவை நல்லா கவனிங்க. இப்போ இந்த வீடியோ வந்து சென்ட் ஆகிட்டே இருக்குது. 80-19% வந்து சென்ட் ஆகிட்டே இருக்குது. 97 ஆயாச்சு, 98 ஆகும். இப்போ வந்து 100 ஆயிரும். இப்போ வந்து டைரெக்டாக சென்ட் ஆகிருக்கணும் முறைப்படி இந்த வீடியோ. ஆனால் திருப்பி வந்து லோட் ஆகுது பாருங்கள். செகண்ட் டைம் வந்து லோட் ஆகுது, பார்த்துட்டே இருங்க. செகண்ட் டைம் தாங்க இது லோட் ஆகுது, ஃபஸ்ட் டைம் இல்லை. ஒரு டைமு கரெக்டாக போயிருக்கணும். ஆனால் செகண்ட் டைம் வந்து லோட் ஆகிட்டே இருக்கு பார்த்தீங்களா?
இப்படி தாங்க ரெண்டு இடத்துல லோட் ஆகுது. அதே போல் ஒரு மெசேஜ் நம்ம சென்ட் பண்ணும்போதும் 2 டைம்ஸு ஆகுது, அங்கேயும் போகும், இன்னொரு இடத்துக்கு போகும். இது வந்து கம்ப்யூட்டரில் வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப்பை கம்ப்யூட்டர்லாம் எடுக்கலாம். அப்படியே அந்த சிஸ்டம் வந்து பார்த்தீங்களா, அதுக்கு அடுத்து நடக்கிற வேண்டாத வேலைகளாகும். இதனால தான் நம்பர்களை திருடி வச்சுட்டு நம்ம நம்பருக்கு வரும் ஓடிபி எல்லாம் அந்த சிஸ்டத்துலேயும் போகும்படி செய்கிறாங்க. இப்போது சரியாக புரிந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உலக நாடுகளெல்லாம் மொத்தத்துலேயும் தெரிஞ்சாதான் நம்ம அடுத்த முன்னேற்ற பாதைக்கு போக முடியும். இல்லைன்னு சொன்னால் களையிலே பிடுங்காமல் இருந்தீங்கன்னு சொன்னால் மண்ணை தோண்டி குழி தோண்டி நம்மளை வந்து அடைச்சி வைப்பாங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து 75%, 78, 18% செகண்ட் டைமாக இது லோட் ஆகுது. நல்லா கவனிங்க கவனிங்க கவனிங்க. அதே வீடியோ தான், சேம் வீடியோ தான். இப்போ புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனிமேலாவது நம்ம அமைதியாக இருக்கணுமான்னு சொல்லி யோசிங்க. இதனால தான் பல யூடியூபர்ஸ்கள் பாதிக்கப்படுகிறது. இந்த யூடியூபர்ஸில் வியூஸு போகலை, வியூஸு போகலன்னு சொன்னால் இங்கேருந்து அவங்க சிஸ்டத்துக்குள்ளே போகும். டிராஃப்டில் வந்து சேவ் பண்ணி வைப்பாங்க. அடுத்து வந்து அவங்க சிஸ்டத்துக்கு டிராஃப்டில் தான் போகும். அங்கேருந்து அவங்க சென்ட் பண்ணால் தான் அங்கே வியூஸ் போகும். வியூஸு போயிடல, லைக்கு போயிடல, ஐயோ ஒன்றும் போகலையே, நல்ல நல்ல கண்டென்ட்ஸு கொடுத்த பிறகையும் நமக்கு ஏன் வியூஸு போகலன்னு சொல்லி கவலையோடு இருக்கிறீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். அப்படியே ஷேர் பண்ணுங்கள், எல்லாரும் அறியட்டுங்க. முதல்ல எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாதான் அதுக்கு அடுத்த மாற்று வழிகளை நம்ம கண்டுபிடிப்பாங்க. நம்ம கூகுள் சிவம், யூடியூப் சிவம் எல்லாருமே தான். நன்றிங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வெரி குட் மார்னிங்க. இன்னைக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் என்னன்னு சொன்னால், நேற்றைக்கு கமெண்ட் பாக்ஸ் வேலையே செய்யலைன்னு கொஞ்ச நாளாக போட்டுகிட்டே இருந்தேன். ஆனால் சீனா ஒளிக ஒளிக அழிக அழிகன்னு சொன்ன ஒரு கமெண்ட் பாக்ஸ் சூப்பராக வேலை.
ஏங்க இந்த வீடியோ நான் அப்லோட் செய்து ஒரு ஷார்ட்ஸும் ஒரு வீடியோவும் அப்லோட் செய்து 2 செகண்டும் ஒன்லி ஒன்று 15 செகண்ட் ஆகிடுச்சு, ஒன்று வந்து 9 செகண்ட் ஆகிடுச்சிங்க ரெண்டு வீடியோவும். ஆனால் இங்கே பாருங்கள், வீடியோ வந்து திருப்பியும் அப்லோட் ஆகிட்டு இருக்க போல காட்டுது. அதுவும் 2 GB வேணுமா ஒரு 10 செகண்ட் வீடியோவுக்கு. பார்த்தீங்கன்னா என்ன காமெடி இங்கே நடக்குதுன்னு பாருங்க உலகத்தில். இதெல்லாம் தான் வெளிப்படுத்தணுங்க, தெரியாமல் இருக்கிறீங்க எல்லாரும். இதெல்லாம் மறைமுகமாக செயல்படுதுங்க. அந்த வெப்சைட்டாக செயல்படுது பாருங்க. சாரி சாரின்னு இப்போ ஒரு வீடியோ வந்து சேர்ந்து இது கூட அப்லோட் ஆகும் பாருங்க.
நபர் உங்கள் அழைப்பை ஏற்கவில்லை. தயவு செய்து பின்னர் முயற்சிக்கவும். आप जिस व्यक्ति को कॉल कर रहे हैं वह उत्तर नहीं दे रहे हैं। कृपया कुछ समय पश्चात प्रयास करें। The person you are calling is not answering.
அந்த யூடியூப்பு உள்ளே போனாலே இதில் ஒரு கமெண்ட் செக்ஷன் இருக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த கமெண்ட் செக்ஷன், இந்த கமெண்ட்ஸில் வந்து நம்ம வந்து நம்மளுடைய கமெண்ட்ஸை வந்து பதிவிட முடியும். சரிங்களா? இதில் வந்து அந்த கமெண்டில் வந்து பதிவு விடுவதற்கான வசதியை வாய்ப்பை தரவில்லை. ஏனென்றால் என்னுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் அவ்வளவு பெர்ஃபெக்டாக இருக்குங்க. அதனால தாங்க பெர்ஃபெக்டான கமெண்ட்ஸை வெளியிடுற ஒரே ஆள் நான் தான். பாருங்க, அதுக்கு இங்கே கமெண்ட்ஸ் பாக்ஸே வேலை செய்யலை பார்த்துடுங்க. சரி, இங்கே தான் வேலை செய்யலையா? அடுத்ததை பார்ப்போம். அடுத்ததான் நோ சான்ஸ். இங்கே நம்ம எழுதணும் பார்த்தீங்களா? இதில் கமெண்ட்ஸ் எழுதணும் நம்மளும். ஆனால் இந்த கமெண்ட்ஸ் எழுத உள்ள பாக்ஸை காணல பார்த்தீங்களா? இந்த சீனாய்கள் வந்து பின்னால் இருந்து புறம்போக்கு நாய்கள் விளையாடியது மட்டும் இல்லை, நம்ம பேசுகிறோம் பார்த்தீங்களா? பேசும்போது ஒரு கால் பண்ணும்போது your assistant take again your கால்னு வரும் பார்த்துடுங்க. ஆனால் நான் எல்லாம் அசால்ட்டாக இருந்தேன் அந்த நேரம் எல்லாம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா your assistant take ஏ கால்னு வரேன்னு நெக்ஸ்ட் டைம்னு. அது இப்போ வந்து நான் ஃபோன் பண்ணும்போது ஒட்டு கேட்பாங்க தெரியுமா? ஃபோன் பண்ணும்போது நம்ம பேசுகிறது வெளில வைக்கிறது, அதுபோல் ஃபோன் பண்ணும்போதே யாரோ ஒரு ஆள் ஒட்டு கேட்கிறது போல் நமக்கு ஒரு தொனி தோணும் தெரியுமா? அதுபோல எல்லாம் வருதுங்க. இந்த மோடிஜி நம்ம நாட்டை பாதுகாக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. நீங்கள் அங்கங்கே போய் விருந்து தின்னுட்டு கிடக்காதுங்க. இதையெல்லாம் ஒன்று உற்று நோக்குங்க. எந்த வீடியோ வந்து மோடிஜி போட்டும், யூடியூப் சிஓஇ போட்டும், அப்புறமா கூகுள் சிஓ மிஸ்டர் சுந்தர் பிச்சை போட்டும். ஏன்னா இந்த அமெரிக்காவில் வந்து பொருள் நஷ்டமும் தொழில் நஷ்டமும் வர இதனால தாங்க. அமெரிக்காவிலேருந்து நிறைய நிறுவனங்கள் நம்முடைய இந்தியர்கள்லாம் சரி வேலை இழப்பை சந்திக்கிறாங்கன்னு சொன்னால் இதனால தாங்க. இதுதான் முக்கிய காரணம், கவனிச்சிடுங்க. நமக்கு வந்து திருட்டு நாய்கள் வந்து நிறைய கூடிடுச்சு. இந்த நாய்களெல்லாம் ஒழிச்சு கட்ட வேண்டிய நேரம் நெருங்கிடுச்சு.